தலைமை உரை சொன்னவர் சொன்னார் பாத்தீங்களா, எனக்கு பிடித்த தோழிகளையும் எனக்கு பிடித்த காதலிகளையும் எனக்கு கடைசி நேரத்துல எனக்கு மேலாடையாக போர்த்துங்கள் அப்படின்னு பாருங்க. அதை வாழும் போதே நம்ம போர்த்திக்கலாம். யாரும் தடை சொல்ல போறா? நமக்கு பிடித்த எழுத்தாளருடைய புத்தகத்தை நம்ம நெஞ்சில் வைத்து படித்து படுத்து தூங்கினால் யாரும் தடை சொல்ல போவதில்லை. அதனால நெருக்கமான நண்பர்களாக இந்த புத்தகங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொரு எழுத்தாளரும் அந்த எழுத்துக்கு பின்னால் எவ்வளவோ கடினமான பாதைகளை கடந்துதான் வந்திருக்கிறார்கள். உவமை கவிஞர் சுரதா உங்க எல்லாருக்கும் தெரியும். எப்படி பாரதியை ரொம்ப பிடிச்சதுனால கனக சுப்புரத்னம் பாரதிதாசன் தன் பெயரை மாற்றிக்கொண்டாரோ, அது மாதிரி பாரதிதாசனை ரொம்ப நேசித்த காரணத்தினாலேயே கனக சுப்புரத்னத்தின் தாசன் அப்படின்னு சுரதா அப்படின்னு தன் பெயரை அவர் மாற்றிக்கிட்டார். அவருக்கு பாரதிதாசனை போய் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அவர் எப்படியாவது சந்தித்திட வேண்டும் நினைக்கிறாரு. அவர் கையில காசே இல்லை. இப்ப சுரதா என்ன செய்கிறார், அவங்க அக்கம் பக்கத்துல உள்ள வீடுகளுக்கெல்லாம் வெள்ளை அடிச்சு கொடுத்து அந்த காசை கலெக்ட் பண்ணி பஸ் பிடிச்சு பாண்டிச்சேரி போய் பாரதிதாசனை பார்த்திருக்கிறார் என்றால் ஒரு காலத்தில் எழுத்தாளர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்பது அந்த எழுத்துக்கு பின்னால் மறைந்திருக்கிற ஒரு பெரிய வரலாறு.